ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான ஆரோக்கியமான ஒரு பாரம்பரிய கிராமத்து ஸ்டைலில் உங்களுக்கு ராகி குலுக்கல் ரொட்டி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாங்க. முட்டி வலி, கை கால் வலி, எலும்பு பிரச்சனைலாம் சரி செய்யுங்க. அந்த அளவுக்கு ஹெல்த்தி ஃபுட்டு தான் நம்ம வந்து செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் நம்ம வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இதில் வந்து சூப்பரான ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்னே சொல்லலாங்க. அதாவது நம்ம வேர்க்கடலை வந்து பொன்னிறமாக வறுத்து ஒரு பக்கம் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா வறுக்கணுங்க. வேர்க்கடலை பொறுத்த வரைக்கும் நல்லா ப்ரௌனிஷாக வறுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் வந்து குலுக்கல் ரொட்டி வந்து கிடைக்குன்னே சொல்லலாங்க. முக்கியமான பாயிண்ட் வந்து வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோ, தனியாக வச்சுக்கோங்க. தோல் நீக்கிட்டு நம்ம அதை மிக்ஸி ஜாரில் அரைக்கலாம். அதை அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு பின்னாடி இந்த பக்கம் வந்து பாருங்கள், அது ஆறட்டும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் வந்து வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. நீங்கள் கருப்பட்டி வேணுனாலும் சேர்த்துக்கலாங்க. ப்ளஸ் வந்து நான் வந்து கிராமத்தில் கிடைக்கிற வெல்லத்தை வச்சு யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். இதில் வந்து கல், தூசி, மண் எதுனா இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த கல் தூசியெல்லாம் ஃபில்டர் ஆயிருங்க. இப்போ வந்து வெள்ளைப்பாகு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் 200 கிராம் வெல்லம் வந்து எடுத்து லைட்டாக கால் டம்ளர் தண்ணி தாங்க ஆட் பண்ணணும். அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா தண்ணி மாதிரி வந்துடும், வெள்ளைப்பாகு வந்து நமக்கு கிடைக்காது. நல்லா ஜாகரி வந்து ஸ்வீட் ஜாகரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி வெல்லம் கொஞ்சம் சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. நம்ம வெள்ளைப்பாகு ரெடியாயிருங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த ஆற விட்ட வேர்க்கடலை வந்து தோல் நீக்கி எடுத்துக்கலாங்க. தோல் நீக்கிட்டு நம்ம வந்து இப்போ மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மீடியமாக கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் தூளாகவும் இருக்கணுங்க, கொஞ்சம் வேர்க்கடலையாகவும் இருக்கணுங்க. அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. தீயை விடாமல் வறுக்கணுங்க, அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னே சொல்லலாங்க. இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் போதுமானதுன்னே சொல்லலாம். குலுக்கல் ரொட்டி, ராகி ரொட்டி வந்து ஊறணும் இல்லைங்களா, அதுக்காக ஓரளவுக்கு ரொம்ப திக்காகவும் இல்லாத ஓரளவுக்கு தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து வாசனைக்காக 2 ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும்னா நம்ம தூளை கூட அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்ணுன்னா நான் லைட் ஃப்ளேவர் போட்டுனுக்குறேங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா குழந்தைங்களாம் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம், வயதானவங்களும் சாப்பிட்லாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்குன்னே சொல்லலாம். முட்டி வலி, கை கால் வலி இந்த மாதிரி பிரச்சனை வந்து சரி செய்யுதுன்னே சொல்லலாம். சூப்பரான ஹெல்த்தியான ஆரோக்கியமான பாரம்பரிய குலுக்கல் ரொட்டினே சொல்லிக்கலாங்க. இது கிராமத்தில் காலங்காலமாக செஞ்சு சாப்பிட்றதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம ராகி ரொட்டி வந்து செஞ்சுக்கலாங்க.
ராகி மாவு 1 கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ பவுலுக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம பிசைந்து எடுத்துக்கலாங்க. சால்ட்டு போட வேண்டாங்க, சிம்பிளாகவே பிசைந்து எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜ் அளவுக்கு பிசைந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து உருண்டை பிடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும் நமக்கு. சூப்பராக இந்த அளவுக்கு சாஃப்டான நம்ம ராகி மாவை பிசைந்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இது வந்து நம்ம ரொட்டி இல்லைன்னா அடை செய்யலாம்னு சொல்லுவாங்கல்ல, அதை ரொட்டி செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து கீழே வந்து ரொட்டி தேய்க்கிற மனை மேலே இந்த மாதிரி ஒயிட் துணி வந்து சில் தலையில் நனைச்சி வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே ராகி மாவு உருண்டைகளை வந்து உருட்டி நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் மென்மையாக மெலிசாக நமக்கு கிடைக்கும் ராகி ரொட்டி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், மெலிசாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக ஆயில் ஆட் பண்ணி, அதாவது இந்த மாதிரி ஆனியன் கொஞ்சமாக கட் பண்ணி லைட்டாக ஆயில் டிப் பண்ணி நம்ம வந்து சேர்த்தும் போது ரொட்டி வந்து நமக்கு நல்லாவே வரும்னு சொல்லலாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஆயில் ஆட் பண்ணதெல்லாம் உங்களுக்கு காமிக்கல, அதனால் நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு டைம் நான் கட் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். இது மாதிரி லைட்டாக ஆயில் விடுங்க. அதாவது ராகி அடை வந்து வேகிறதுக்காக லைட்டாக ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வேக வச்சு எடுக்கணுங்க, அதுதாங்க, இல்லைன்னா வயிற்று வலி வந்துடுங்க. கரெக்டாக ஒன் சைடு ஒரு 5 மினிட்ஸ், இன்னொரு சைடு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விட்டு பொறுமையாக எடுக்கணுங்க. ராகி மாவு ப்ளஸ் வந்து இந்த வேர்க்கடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கால்சியம் மிகுந்த ஒரு ஊட்டச்சத்து உள்ள ஒரு உணவுப் பொருளே சொல்லலாம். இது வந்து இயற்கையாகவே நமக்கு வந்து பூமியிலே கிடைக்குதுங்க, நம்ம கிராமத்திலே விளைகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி எல்லா ரொட்டிகளையும் நம்ம ராகி ரொட்டிகளையும் இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 கப்புக்கே பார்த்தீங்கன்னா 4 ரொட்டி இல்லைன்னா 5 ரொட்டி வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம ஃபேமிலிக்கு அதாவது 5 மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா கரெக்டாக சரியாக போகுங்க. குயிக்காக கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாங்க. சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி அடை வந்து லைட்டாக ஆறி விட்ட பின்னாடி என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேவையான ஷேப் அளவு கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ராகி ரொட்டி வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். இதில் வெள்ளைப்பாகுல வந்து ஊறும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பரான சுவையில் இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த குலுக்கல் ரொட்டி டேஸ்ட்டு தருன்னே சொல்லலாங்க.
நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான ராகி குலுக்கல் ரொட்டி வந்து தயார்னே சொல்லலாங்க. இப்போ எல்லா ரொட்டிகளையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா லைட்டாக மேலாக அப்படியே சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த பாகு வெள்ளைப்பாகுல வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகி ரொட்டி வந்து ஊறி நமக்கு சூப்பர் டேஸ்ட்டை கொடுக்குன்னே சொல்லலாம். வேர்க்கடலை தூள் வந்து அப்படியே தூவி விடுங்க. நீங்கள் அதிகமாக வேணாலும் அதிகமாக சேர்த்து சாப்பிட்லாம், கம்மியாக வேணாலும் கம்மியாக சேர்த்துக்கலாம். பட் இந்த ராகி ரொட்டி ப்ளஸ் வந்து வெள்ளைப்பாகு ப்ளஸ் இந்த வேர்க்கடலை தூள் வந்து சேர்த்தும்போது இன்னும் டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்குன்னே சொல்லலாங்க. ஹெல்த்தியும் கூட. கிட்டத்தட்ட இந்த ராகி குலுக்கல் ரொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் ஊற விடுங்க. அப்போ தான் அந்த கேழ்வரகு ப்ளஸ் ராகி அடை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு வந்து நல்லா ஊறி நமக்கு வந்து சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். சூப்பரான சுவையில் அருமையான ஆரோக்கியமான உணவு வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம கிராமத்து ஸ்டைலில் ராகி குலுக்கல் ரொட்டி வந்து தயார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.